திடீரென்று சோமரத்ன ராஜபக்ஷ சர்வதேச விசாரணைக்கு முகம் கொடுக்க தயார், கொல்ல ஆணையிட்டவர்களை வெளிப்படுத்த தாம் தயாராக இருப்பதாக சோமரத்ன ராஜபக்ஷ மனைவி ஒரு கடிதத்தை ஜனாதிபதி அனுரகுமாரவுக்கு அனுப்பியிருக்கின்றார்கள்.
இந்த சோமரத்ன ராஜபக்ச ஒரு கருவி மட்டும்தான், எய்தவர்கள் வேறு ஆட்கள். அவை எய்தவர்களை பாதுகாப்பாக வச்சுக்கொண்டு கருவிகளுக்கு மட்டும் தண்டனை கொடுக்கிறதான ஒரு சூழல்லாம் உருவாகியிருக்கு. அந்த கோபத்தால் தான் சோமரத்ன ராஜபக்ச சோமரத்ன ராஜபக்சவின் காட்டின புதகுழிகள் எல்லாம் இந்த மற்ற பக்கம், தற்போது அகலப்பட்ட புதகுழிகள் இந்த மற்ற பக்கம். நான் நினைக்கிறேன் அது ஒரு பெரிய புதகுழி மைதானமாக அந்த இடம் இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன்.
ம் அவரும் ஒரு இடத்தில் சொல்கிறார், நானூறு தொடக்கம் அறுநூறு வரை எண்பது தொகுதிகள் இருக்க அச்சப்படுவதை போன்றுதான் தோன்றுகின்றது.
இருக்குது.
ஒருவேளை சோமரத்ன ராஜபக்சவுடைய பாதுகாப்பு இந்த நேரத்தில் கேள்விக்குறியாகக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கின்றது.
அது அது அதையெல்லாம் நடக்கலாம்.
ம் நிச்சயமாக.
சாப்பாட்டுக்குள்ளேயே கொடுத்தாலும் கூட எங்களுக்கு தெரியாது.
ஓ
ஆனபடியால் எதுவும் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். சோமரத்ன ராஜபக்ச இருக்கும் வரை வைக்க சிக்கல்.
வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது. lankasri நேர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து chemmani சம்பந்தமாக தொடர்ச்சியாக நாங்கள் நிறைய நேர்காணலினூடாக பலதரப்பட்ட தகவல்களை வெளிப்படுத்தி வரும் நிலையில் இன்றைய தினமும் ஒரு சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியோடு நாங்கள் உங்களை சந்திக்கின்றோம். இந்த நேர்காணலில் நாங்கள் இன்று எம்மோடு இணைத்துக் கொள்கின்றோம் அரசியல் ஆய்வாளர் சி ஆ ஜோதிலிங்கம் ஐயா அவர்கள் இன்று எம்மோடு இணைந்திருக்கின்றார். தொடர்ந்து அரசியல் ரீதியான பல விடயங்களை சமூகமயப்படுத்தும் ஒருவர். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ரைட், முதலில் பேச வேண்டிய விடயம் chemmani. நாங்கள் செம்மணியில் இந்த நேர்காணலை ஆரம்பிக்கலாம். எங்களுக்கு தெரியும், இன்றைய தினம் chemmani மனித புதைக்குழி அந்த அமைந்திருக்கின்ற பகுதியில் அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்படுகின்ற நிலையில் ஜிபிஎஸ் ஸ்கேன் நடவடிக்கைகள் இன்று இடம்பெறவிருக்கின்றது. அதே போல நாளைய தினம் இதுவரை நாட்கள் அங்கு கண்டெடுக்கப்பட்ட தடய பொருட்கள் மக்கள் பார்வைக்காக காட்சிப்படுத்தப்படவிருக்கின்றது. காணாமல் போனவருடைய உறவினர்கள் வந்து அவற்றை பார்த்து இனங்கண்டு அவர்களுடைய உறவினர்களுடையது ஏதேனும் இங்கு பொருட்கள் இருக்கின்றதா என்பது பற்றிய ஒரு சந்தர்ப்பமும் நாளை மக்களுக்கு வழங்கப்படுகின்றது. இப்படியான சூழ்நிலையில் இன்னும் பல விடயங்கள் பற்றி நாங்கள் பேசுவதற்கு தயாராக இருக்கின்றோம். எங்களுக்கு தெரியும், சோமரத்ன ராஜபக்ஷ என்ற இராணுவ சிப்பாய் அவர் வந்து கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் இன்று இந்த அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதுவரை நூற்றுக்கும் அதிகமான மனித எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் திடீரென்று தான் சோமரத்ன ராஜபக்ஷ சர்வதேச விசாரணைக்கு முகம் கொடுக்க தயார், உண்மைகளை வெளிப்படுத்த தயார், இந்த மனித புதைக்குழி விவகாரத்துக்கு பின்னால் இந்த கொல்லப்பட்ட கொள் கொல்ல ஆணையிட்டவர்களை வெளிப்படுத்த தாம் தயாராக இருப்பதாக சோமரத்ன ராஜபக்ஷ மனைவி ஒரு கடிதத்தை ஜனாதிபதி அனுரகுமாரவுக்கு அனுப்பியிருக்கின்றார்கள். இது சம்பந்தமாக உங்களுடைய பார்வை என்ன மாதிரியாக இருக்கின்றது? சர்வதேச விசாரணை முதலில் நடக்குமா? அப்படி ஒரு கேள்வி இருக்கின்றது. காரணம், அனுரகுமார திசாநாயக ஜனாதிபதி அதற்கு இணங்குவாரா? அப்படி ஒரு விடயம் இருக்கின்றது. அதே போல இப்பொழுது எதிர்த்தரப்பு, அதாவது ராஜபக்சர்களுடைய தரப்பினர், இந்த சரத் வீரசேகர நேற்று ஒரு ஊடகங்களுக்கு கருத்தை சொல்லியிருக்கின்றார், அது ஒரு பிரச்சனைக்குரிய விடயம் என்று நான் நினைக்கிறேன். அந்த கருத்திலிருந்து பார்க்கும்போது அவர்கள் அச்சப்படுவதை போன்று தான் தோன்றுகிறது. இவற்றை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள் ஒரு அரசியல் ஆய்வாளராக?
உண்மையில் சோமரத்ன ராஜபக்ச என்ற ராயபக்சாவினுடைய அந்த முயற்சி, அந்த சாட்சியம் அளிக்க போறேன் என்று கூறின விடயங்கள் இந்த விடயத்தை மேலே கொண்டு வருவதற்கு ஒரு மிகவும் வாய்ப்பான சூழலை உருவாக்கி இருக்கிறது. இதில் உண்மையிலே என்னன்னு சொல்லி சொன்னால் இதில் மூன்று நிர்பந்தங்கள் அரசாங்கத்துக்கு இருக்குது. ஒன்று வந்து இது ஒரு நீதிமன்ற கட்டளை, ஆனபடியால் நீதிமன்ற கட்டளையை உடனடியாக அதை தூக்கி எறிஞ்சு கொண்டு போக இயலாது. ரெண்டாவது, ஐநா மனித உரிமை ஆணையாளர் வந்து இந்த புதகுழிகளை பார்வையிட்டிருக்கிறார். அவை இதுக்கு ஒரு சர்வதேச முகம் ஒன்று இருக்கு. அவை அந்த சர்வதேச முகத்தை உடனடியாக தட்டி கழிச்சு விட முடியாது. அடுத்து இதில் சம்பந்தப்பட்ட சோமரட்ன ராஜபக்ச சாட்சியம் அளிக்க தயார் என்று சொல்லியிருக்கிறார். அவை இந்த மூன்று விஷயங்களும் வந்து அரசாங்கத்தை பொறுத்தவரையில் இது ஏதோ ஒரு வகையில் கொண்டு போக வேணும் என்ற ஒரு நிர்பந்தத்தை கொடுத்திருக்கு. இங்கே சோமரட்ன ராஜபக்ச ஒரு கருவி மட்டும்தான், எய்தவர்கள் வேறு ஆட்கள். அவை எய்தவர்களை பாதுகாப்பாக வச்சுக்கொண்டு கருவிகளுக்கு மட்டும் தண்டனை கொடுக்கிறதான ஒரு சூழல்லாம் உருவாகியிருக்கு. அந்த கோபத்தால் தான் சோமரட்ன ராஜபக்ச இதை சர்வதேச விசாரணைக்கு தான் தயார் என்று சொல்லி இதை வெளிப்படுத்தி இருக்கிறார். சோமரட்ன ராஜபக்சவின் காட்டின புதகுழியல் எல்லாம் இந்த மற்ற பக்கம் தற்போது உருவா தற்போது அகலப்பட்ட புதகுழியல் இந்த மற்ற பக்கம் மற்ற பக்கத்தில் இருக்கும், வீதிக்கு அடுத்த பக்கத்தில் இருக்கும்.
அதாவது வீதிக்கு அந்த பக்கம் இருக்குது. ஓகே.
அப்போ இதிலேயே நிறைய இருக்கிற ஒரு சூழல் இருக்கு. இனி இந்த பக்கத்திலேயும் கூடுதலாக அள இருக்கக்கூடியதான வாய்ப்புகள் இருக்குது.
ம்
நான் நினைக்கிறேன் அது ஒரு பெரிய புதகுழி மைதானமாக அந்த இடம் இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன்.
ம் அவரும் ஒரு இடத்தில் சொல்கிறார், நானூறு தொடக்கம் அறுநூறு வரை எண்பு தொகுதிகள் காணலாம்.
இருக்குது.
இப்போதைக்கு நூற்றுக்கு மேற்பட்ட எண்பு தொகுதிகள் இந்த இடத்திலே மயான பகுதியில் இருக்க
இந்த இடத்துல ஏற்கனவே சோ சோமரட்ன ராஜபக்ச சொல்லி பதினெட்டு கிட்ட எடுத்துருக்காங்க.
கிடக்கிறது. ஓகே.
ஆனால் அது அதை விசாரணை இல்லாமல் அப்படியே அதை கிடப்பில் போட்டுருந்தேன்.
ம் ம்
இப்போ எல்லாத்தையும் திருப்பி பார்க்க வேண்டிய ஒரு சிக்கல் உண்டு, ஒரு பிரச்சனை உண்டு அரசாங்கத்துக்கு வந்திருக்கு.
ம் உருவாகி இருக்கிறது.
அரசாங்கத்துக்கு உண்மையில இது புலிவாலை பிடிச்சதுதான், கையையும் விடையிலாது ஓடவும் இல்லாது என்ற ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு. மற்றது இதை இதை மேலே கொண்டு வர வழுக்கிட்டுன்னு சொன்னால் இராணுவத்தோட முரண்பட வேண்டி வரும்.
ம்
இராணுவம் இன்றைக்கு ஒரு அரசியல் சக்தியாக இருக்கும். அரசியல் சக்தியாக இருக்கிற இடத்துல இராணுவத்தோட முரண்பட்டு போட்டு அரசாங்கத்தை நடத்துறதெல்லாம் கஷ்டமான விஷயமா இருக்கும்.
கடினமான வேலை. ஆமாம். ஆ
அவை இது எல்லாத்தையும் பார்த்து தானே அரசாங்கம் இது தொடர்பான முயற்சிகளை செய்யும்.
இறுதியில் பாரிய கிளர்ச்சி வெடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
ஓ அப்போ இதில் அப்போ இதை முன்கொண்டு போகிறதுக்கு பல தடங்கல்களும் இருக்குது.
இப்படியான விடயங்கள். ம் ம்
இதுலேயே அந்த தடங்களை காட்டி சில வேளை இழுத்தடிப்பு செய்கிறதான ஒரு சூழலை ஒன்றை அரசாங்கம் உருவாக்க முன்வரலாம்.
இருக்கலாம்.
அப்போ குறிப்பாக என்னென்னு சொன்னால் இது தொடர்ந்து செய்கிறதுக்கு நிறைய நிதி வேணும், நிதி இல்லையென்று கைவிரிக்கலாம், பரிசோதனை கருவிகள் இல்லையென்று கைவிரிக்கலாம், எலும்புக்கூடுகள் துஷ்பிரயோகம் செய்யக்கூடிய நிலைமைகள் எல்லாம் வரலாம். அவை இந்த நிலைமைகள் எல்லாம் அவதானமாக இருக்கும்.
ம்
மற்றது எப்படியாவது இதுக்குள்ளே ஒரு சர்வதேச கண்காணிப்பு பொறிமுறையை கொண்டு வரணும்.
ம்
அது ஐநாவினுடைய கண்காணிப்பு பொறிமுறை இருக்கிறது தான் கூடுதலான நல்லது. அப்
ஆனால் இந்த ஒரு கேள்வி என்னன்னா, இப்ப தொண்ணூற்று எட்டாம் ஆண்டு அகழ்வு பணிகள் இடம்பெறும் போது நிறைய இந்த கண்காணிப்பு அமைப்புகள், வெளிநாடு சர்வதேச கண்காணிப்பு அமைப்புகள் இங்கு வந்து நேரடியாக அகழ்வு பணிகளை பார்வையிட்டு ஒவ்வொரு நாளும் அறிக்கைகள் அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் இன்று இப்பொழுது இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நடந்து ஒரு இருபது நாட்களுக்கு மேலே இருக்கும். ஆனால் இதுவரை அப்படியான ஒரு கண்காணிப்பு குழுக்களை எங்களுக்கு காணக்கூடியதாக இல்லை.
சர்வதேச அரசியல் சூழல்லாம் இதை உண்மையில தீர்மானிக்கிறது.
ம்
இந்த அரசியல் சூழல் வந்து இன்றைக்கு எங்களுக்கு சார்பாக இன்னும் வரையில் அந்த அரசியல் சூழல் வராதுதான் இந்த சர்வதேச நிறுவனங்கள் இதில் கவனத்தை குவிக்கிறதுல கொஞ்சம் தடங்கல்களை உருவாக்கி.
ம்
ஆனாலும் பல சர்வதேச மனித உரிமை நிறுவனங்கள் நேரடியாக கூடியிருக்கின்றன. இதுக்கு ஒரு சர்வதேச கண்காணிப்பு பொறிமுறை வேணுமென்று குறிப்பாக சர்வதேச மன்னிப்பு சபை சொல்லியிருக்கு, ஒரு சர்வதேச கண்காணிப்பு பொறிமுறையை உருவாக்கணும். அதே போல் சர்வதேச ஜூரர்கள் கூட சொல்லியிருக்கு, இதுக்குள்ளே ஒரு சர்வதேச பொறிமுறை ஒன்று தேவை என்று சொல்லி. அவை நாங்கள் ஏதோ ஒரு வகையிலே அழுத்தம் கொடுத்து சர்வதேச பொறிமுறை ஒன்றை உருவாக்குவதனூடாகத்தான் இதை வினத்திறனோட கொண்டு போகக்கூடியான சூழல் உருவாகும். ஆனால் இன்றைக்கு இந்த சர்வதேச ரீதியாக உள்ள சிக்கல் என்னென்னா, அமெரிக்கா ஏழு எல்லாத்துலேருந்தும் விலகி நிற்குது.
ம்
அது அவர் அமெரிக்கா இன்றைக்கு அவர் அரசாங்கத்தில் ஒரு தன்னுடைய வர்த்தக நிறுவனம் மாதிரி நடாத்துகின்ற ஒரு இல்லாமல் தான் அமெரிக்க ஜனாதிபதி அமெரிக்க ஜனாதிபதிகிட்ட இருக்குது.
ஆமாம், அவரை எதிர்பார்க்க முடியாது நாம.
அப்போ அவர் இந்த விடயங்கள் எல்லாத்துலேயும் கொஞ்சம் விலகி போகிற தன்மான் இருக்குது.
ம் ம்
அப்போ இதை அவ விலகி போனால் எடுக்க வேண்டியவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஐரோப்பிய நாடுகள் தான், பிரிட்டன் போன்ற ஐரோப்பிய நாடு.
ம் ம்
இவை எவ்வளவு தூரம் இதை முன்னுக்கு கொண்டு செல்வின என்ற ஒரு விவகாரம் இருக்கு. இதுக்குள்ள இந்தியாவினுடைய தலையீடும் இருக்கும்.
ம்
இந்தியா இதை விரும்புமா?
ம்
இந்தியா இதை விரும்ப முடி விரும்பாத ஒரு சூழல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அவை இந்தியாவினுடைய அழுத்தங்களும் அங்கே இருக்கும். அப்போ நாங்கள் என்ன செய்வோம் என்று சொன்னால் இதுகளை இதுகளை எல்லாத்தையும் கவனமாக கையாண்டு ஒரு சர்வதேச அரசியல் சூழலை இதுக்கு சாதகமாக கொண்டு வரணும். சர்வதேச அரசியல் சூழலை சாதகமாக கொண்டு வந்தால் தான் இது அடுத்த அடுத்த நோக்கி முன்னேறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இது எல்லாமே அரசாங்கம் செய்யும் இப்படியே நடக்கும் என்று போட்டு நான் பேசாமல் இருக்கலாம்.
இருக்க முடியாது. ம்.
தமிழ் தரப்பில் இருந்து சில முயற்சிகள் நடக்கும்.
அதுதான் என் அடுத்த கேள்வியா இருக்க போது என்னன்னா, இப்ப இது வந்து நிச்சயமாக தமிழ் பேசும் மக்களுக்காக பாராளுமன்றத்திலும் சரி, அரசியல் ரீதியாக செயற்படுகின்ற அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்களும் சரி, இப்பொழுது கொஞ்சம் அதிகமாக செயற்பட வேண்டியிருக்கின்றது இந்த விவகாரம் சம்பந்தமாக.
அப்படி செயற்படுவதை போன்று இருக்கின்றதா அல்லது இன்னும் அவர்கள் அதிகரிக்க வேண்டும், அவர்களுடைய குரலை இன்னும் எழுப்ப வேண்டும் அதிகமாக?
அவர்கள் வெறும் அறிக்கையோட மட்டும்தான் இருக்கிறார்கள்.
ம்
அறிக்கைக்கு அப்பாலான நடைமுறை செயற்பாடுன்றது இன்னும் வரவே இல்லை. இதிலே அரசியல் கட்சிகளுக்கு ஒரு பெரிய பாத்திரம் இருக்கு. இதை தொடர்ச்சியாகவே பேசுபொருளாக வச்சிருக்கிறது. இலங்கை மட்டத்தில், பாராளுமன்ற மட்டத்தில், பாராளுமன்ற மட்டத்தில் இது ஒரு போராட்ட களமாக்குறது. அந்த பொறுப்பு இருக்கு. அவர்கள் அரசியல் கட்சியை விட வேற கனவு இருக்கும் பொறுப்புகள் இருக்கு. குறிப்பாக புலம்பெயர் தரப்பு பொறுப்பு இருக்கு. இதை சர்வதேச மயப்படுத்துகிறோம். சர்வதேச மயப்படுத்தி ஒரு சர்வதேச ரீதியான கண்காணிப்புக்கு அழுத்தம் கொடுக்குற பொறுப்பு வந்து புலம்பெயர் மக்களுக்கு இருக்கு. கருத்துருவாக்கிகளுக்கு இருக்கு. இது தொடர்பான கருத்துக்களை உருவாக்குறோம். அதாவது சர்வதேச ரீதியாக பல்வேறு நாடுகளில் இந்த புதகுழிகள் எல்லாம் இப்படி அகலப்பட்டது, இப்படி உண்மைகள் கண்டுபிடிக்கப்பட்டது என்ற விடயங்களை எல்லாத்தையும் அவர்கள் வெளியில கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கும். ஊடகவியலாளர்களுக்கு இருக்குது கடமை, உண்மையை உண்மையாக வெளியில கொண்டு வர வேண்டிய தேவை, சர்வதேச ஊடகங்களில் இதை கொண்டு வர வேண்டிய தேவை.
ம்
இதுகள் எல்லாத்தையும் எல்லாரும் தமிழ் தரப்பில் இருக்கிற அத்தனை தரப்புகளும் தங்கள் தங்களிடத்தில் இருந்து கொண்டு செய்ய வேண்டிய கருமங்களை வினைத்திறனோட செய்கின்ற போதுதான் இந்த விடயத்தில் முன்னேற்றங்களை காண முடியும் என்று நான் நினைக்கிறேன்.
இப்போ இந்த விடயம் இப்படி இருக்கின்ற நிலையில் ஆஹ் உங்களுக்கு தெரியும், நான் ஆரம்பத்திலே கேட்டிருந்தேன், சரத் வீரசேகர இப்படி ஒரு விடயத்தை தெரிவிக்கின்றார். சோமரத்னவை விசாரிப்பது சிக்கல்களை ஏற்படுத்தும், ஜனாதிபதியின் நடவடிக்கை என்னவென்பதை எதிர்பார்க்கின்றோம், முறையான விசாரணையின் பின்னரே அவருக்கு தண்டனை விதிக்கப்பட்டது என்கின்றார் சரத் வீரசேகர. இப்பொழுது எனக்கு விளங்குவதை போன்று சரத் வீரசேகர இந்த விடயம் சம்பந்தம், சரத் வீரசேகர மட்டுமல்ல ஏராளமான இவர் இவர்தான் முதலாவதாக பேசியிருக்கிறார் இது சம்பந்தமாக அச்சப்படுவதை போன்றுதான் தோன்றுகின்றது. ஒருவேளை சோமரத்ன ராஜபக்சவுடைய பாதுகாப்பு இந்த நேரத்தில் கேள்விக்குறியாகக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கின்றது. ஒன்று, அவர் ஆரம்பத்தில் கூறியிருக்கின்றார் அந்த இராணுவ உயரதிகாரிகளுடைய பெயர்களை வெளிப்படுத்துவதற்கு தாம் தயாராக இருப்பதாக. ஆகவே குறிப்பிட்ட அந்த இராணுவ உயரதிகாரிகள் இன்னும் இருக்கின்றார்கள். சில வேளை அவர்களால் ஒரு பாரிய ஆபத்து சோமரத்ன ராஜபக்சவுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஆகவே இந்த நேரத்தில் அவருடைய பாதுகாப்பு எவ்வளவு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
அதையும் நாங்கள் அரசியல் சக்தியில் ஒரு அழுத்தமாக கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது.
ம்
உண்மையில் நீங்கள் கூறியது போல பாதுகாப்பு பிரச்சனை இருக்குத்தான்.
ம்
ஆனால் அவர் ஒரு அரசாங்கத்தினுடைய இடமான ஒரு சிறைக்கூடத்தில் இருக்கிறபடியாலே அதற்கு ஒரு உயர்ந்த பாதுகாப்பை கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு அழுத்தத்தை கொடுக்கலாம்.
சரி. ஆனால் இன்று அதுவும் கேள்விக்குறித்தான காரணம். எங்களுக்கு தெரியும் நீதிமன்றத்துக்குள்ளே வந்து கணேமுள்ள சஞ்சீவ எப்படி சுட்டுக் கொல்லப்பட்டார் என்று. அவர் சிறைச்சாலை என்பது அவருடைய கட்டுப்பாட்டிற்குள் இருக்கிறது.
அவங்கள அது அதையெல்லாம் நடக்கலாம்.
ம் நிச்சயமாக.
சாப்பாட்டுக்குள்ளேயே கொடுத்தாலும் கூட எங்களே தெரியாதானே.
ஓ
ஆனபடியால் எதுவும் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். சோமரட்ன ராஜபக்ச இருக்கும் வரை வைக்க சிக்கல்.
இவைக்கு சிக்கல். சோமரத்ன ராஜபக்ச இருக்கும் வரை இந்த இனவாதிகளுக்கு சிக்கல்.
சிக்கல். ம்
ஏனென்றால் இது மேலே போகக்கூடியதான வாய்ப்புகள்லாம் இருக்குது.
ம் ம்
இன்னும் இன்னும் நிறைய பேரை வெளியில் கொண்டு வர வேண்டிய தேவையெல்லாம் வரும். இது இங்கே மாத்திரமில்லை, வேறு வேறு இடங்கள்ல இருந்த புத ஊழியல் பற்றிய விவரங்கள் எல்லாம் வெளியில் வர தொடங்கும்.
வரலாம். ம்
அப்போ இது வெளியில் வர தொடங்குகின்ற போது மொத்தமாகவே அந்த இராணுவ கட்டமைப்புக்கு சில சிக்கல்கள் வர பார்க்கும்.
ம்
அப்போ இதை அரசாங்கம் தவிர்க்க பார்க்கும், இராணுவம் தவிர்க்க பார்க்கும். ஆனால் அதை எப்படி தவிர்க்கிறேன்னு திணற ஒரு சூழல் தான் இன்றைக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ம்
அவை இதை வர முடியாத வகையில் தமிழ் தரப்பும் பல்வேறு சக்திகளோட இணைஞ்சு அதுக்கான செயற்பாடுகளை முன்னெடுப்பது தான் நல்லது என்று நான் நினைக்கிறேன்.
ம் இப்போ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உண்மையாகவே இப்பொழுது அந்த நாட்டை தேர்தல் மூலமாக, ஜனாதிபதி தேர்தல் மூலமாக ஆட்சியில் அமர முன்பதற்கு சொன்னது பதில் தான், வாக்குறுதி தான், நாட்டை அபிவிருத்தி பாதையில் நடச்செல்வதற்கு தாம் முயன்றளவு முயற்சித்து அதற்கான வேலைப்பாடுகளை செய்து மக்களுக்கு ஒரு சுமூகமான நாட்டை வாழ்வதற்கு உருவாக்கக்கூடியது தான் பொறுப்பாக இருந்தது. ஆனால் இன்று இப்படியான விவகாரங்கள் மீண்டும் கிளறத் தொடங்கி இப்பொழுது பே பேசு பொருளாக இருக்கின்றது. ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க இப்பொழுது அவருக்கு தமிழ் மக்களும் வாக்களித்திருக்கின்றார்கள் பெரும்பான்மையாக. ஆகவே நாட்டில் ஒட்டுமொத்த மக்களுடைய ஆதரவையும் பெற்றுதான் இன்று ஜனாதிபதியாக இருக்கின்றார். இந்த இடத்தில் அவர் எப்படி செயற்பட வேண்டும்?
அவர் உண்மையில் அவர் உண்மையில் நீதி நீதித்துறை என்ன மாதிரி செயற்படுவதோ அதற்கான ஊக்குவிப்பை அவர் கொடுக்கணும், அதற்கான அரசியல் ஆதரவை கொடுக்கணும். அதனை குழப்பக்கூடியதான எந்த ஒரு செயற்பாட்டையும் அவர் செய்யக்கூடாது. இதுதான் உண்மையில் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஆனால் அவருக்கும் சிக்கல் இருக்கின்றதான், பிரச்சனை பிரச்சனை சிக்கல்கள் இருக்கு.
பிரச்சனை இருக்கின்றது. பெரும்பான்மையினத்தவரிடம் அவருக்கு எப்படியும் அழுத்தம் ஒன்று இருக்கும். ம்
அவர் உண்மையில் என்னன்னு சொன்னால் இந்த இந்த பொருளாதார பிரச்சனையினுடைய அடிவேரே இனப்பிரச்சனை தான்.
ம்
இனப்பிரச்சனையை நீங்கள் தீர்க்காமல் பொருளாதார பிரச்சனையை முழுமையாக தீர்க்கலாம் நான் அது இருக்கு.
ம் முடியாது. அது சரி.
ஆக இது எல்லாம் இனப்பிரச்சனையோட தொடர்புடைய விடயங்கள். அவை இந்த விடயங்களை ஏதோ ஒரு வகையில் கையாள்வதன் ஊடாகத்தான் நீங்கள் பொருளாதார பிரச்சனையை நோக்கி முன்னேறக்கூடியதான வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் இனப்பிரச்சனையை இப்படியே வச்சுக்கொண்டு நாங்கள் அபிவிருத்தி அபிவிருத்தி என்று செய்வோம் என்று சொன்னால் அது நடைமுறையில் ஒருபோதுமே சாத்தியமாக போவதில்லை.
ம்
ஏனென்றால் இனப்பிரச்சனை என்றது நீண்ட காலமாக இருக்கின்ற ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனையை தீர்க்காம இவர்கள் ஒரு ஒரு அடி கூட முன்னேற முடியாத சிக்கல்லாம் இருக்கும். ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற ஒரு சர்வதேச ரீதியான அழுத்தம், உள்நாட்டில் இருக்கிற அழுத்தம், நீதித்துறையினுடைய அழுத்தம், இதுகள் எல்லாம் சேர்ந்து ஜனாதிபதியை வந்து ஒரு எல்லைக்கங்கால இராணுவத்தின் பக்கம் சாய முடியாத ஒரு சூழலை உருவாக்கி இருக்கு. ஆகவே அவர் இது எவ்வளவு தூரம் கொண்டு போவாருன்னு சொல்லி நாங்கள் போக போகத்தான் தெரியும் என்று நான் நினைக்கிறேன்.
ம் இப்போ இந்த chemmani விவகாரத்தை வைத்து இதுவரை பல பல்வேறு ப பல அமை அரசியல்வாதிகள் அமைச்சு பதவிகளை வகித்திருக்கின்றார்கள் கடந்த கால ஆட்சிகளின் போது. ஆனால் இன் இதுவரை அப்பொழுதெல்லாம் பேசாமல் இப்பொழுது இதை பற்றி அதிகமாக பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆகவே சிலருக்கு இது பார்க்கும்போது தோன்றுகிறது, இவர்கள் செம்மணியை வைத்தும் அரசியல் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள் போல் என்பதை போல் ஒரு தோற்றம் இருக்கின்றது. இதை நீங்கள் எப்படி பார்க்க?
இது இந்த எதிர்கட்சிகளை பலவீனப்படுத்துவதற்கு இவர்கள் ஒரு எல்லை வரை இதை பயன்படுத்தலாம். ஆனால் என்ன பிரச்சனை என்று சொன்னால், ஒரு இராணுவத்தினுடைய கட்டமைப்பில் கை வைக்கக்கூடிய சூழல் இது இது கொண்டு போகும் என்று சொல்லி சொன்னால் அரசாங்கத்துக்கான இடைஞ்சலை கொண்டு வரும். அந்த இடத்திலே அரசாங்கம் கொஞ்சம் தளம்ப பார்க்கக்கூடிய தளம்பக்கூடியான சூழ்நிலான உருவாகும் என்று நான் நினைக்கிறேன். அதுவரையே அரசியல் ரீதியாக கொண்டு வரேன். குறிப்பாக இதுலேயும் வந்து இது மஹிந்த ராஜபக்ச காலத்தில் நடந்ததில்லை, இதெல்லாம் சந்திரிகாந்த காலத்தில் காலத்தில் நடந்தது.
சந்திரிகானா ஓ ஓ
ஆகவே இந்த மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிராக அவர் செய்வார், அரசாங்கம் செய்யும்.
ம்
அரசாங்கம் அதை இப்போ இப்போ என்ன ஜனாதிபதியின் சலுகைகள் நீக்கிற அதுகள் எல்லாம் கிட்டத்தட்ட அதில் இருந்து தான் வருகிறது, அதை செய்யும்.
ஆமாம்.
ஆனால் இது ஒரு இராணுவத்தோட தொடர்புடைய விடயம், மற்றது சிங்கள பெருந்தேசியவாதத்தோட தொடர்புடைய விடயம் என்ற வகையில் இது ஏதாவது அமர்த்தலாமோ, அமர்த்துறதுக்கான சூழல்கள் வாய்ப்புகள் இருந்தால் அதுகளையும் அது பயன்படுத்த பார்க்கும் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
இப்போ நாங்கள் ஆரம்பத்தில் ஒரு விடயத்தை நீங்கள் கூறியிருந்தீர்கள், ஒவ்வொரு தரப்பும் இப்பொழுது பொறுப்பாக செயற்பட வேண்டும், நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்று. அதில் ஒரு முக்கியமான தரப்பு தான் புலம்பெயர் மக்களுடைய நடவடிக்கைகள். ஆனால் இப்பொழுது இந்த chemmani விவகாரம் பற்றியெல்லாம் இவர்கள் பேசுவதை காட்டிலும் வீரவணக்கம் என்ற ஒரு நிகழ்ச்சியை அவர்கள் செய்திருந்தார்கள். வீரவணக்கம் என்ற ஒரு நிகழ்வை ஏற்பாடு பண்ணியிருந்தார்கள். இது சம்பந்தமாக இப்பொழுது பெரும் சர்ச்சையை கிளப்பி இருக்கின்றது. யுத்தம் முடிந்து பதினாறு வருடங்கள் ஆகின்றது. ஏன் திடீரென்று இப்பொழுது இவர்களுக்கு இதை செய்ய தோன்றியிருக்கின்றது? ஒரு அரசியல் ஆய்வாளராக உங்களுடைய கருத்து.
உண்மையில் பிரபாகரனுடைய அவருடைய அரசியல் பார்வையில் விமர்சனங்கள் இருந்தாலும் கருத்துகள் இருக்கலாம், மாறுபட்ட கருத்துகள். அவர் ஒரு தலைவர். ஒரு தலைவர் இருந்தபோது அதை உண்மையிலே அதுக்குரிய கௌரவத்தை கொடுத்திருக்கோம். பதினாறு வருஷமாக அந்த கௌரவம் கொடுக்கப்பட இல்லைன்றது மிகப்பெரிய மோசமான ஒரு செயல். அவை அந்த செயலை அதை அதை நாங்கள் அந்த அதை அந்த கொடுக்காம இருக்கிற நிலைமையை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவோம். அதுக்காக இப்போ இவர்கள் செய்த சரி என்று சொல்ல வர இல்லை, அதை முடிவுக்கு கொண்டு வருவோம். முடிவுக்கு கொண்டு வந்து அதை பகிரங்கமாக அறிவிக்கணும்.
ம்
அறிவி அறிவித்து அவருடைய நினைவு கூறல்களை வருடம் வருடம் செய்யக்கூடியான ஒரு சூழலை உருவாக்குவோம். அவை அந்த சூழலுக்கு இந்த நிலைமை வித்திடும் என்று சொன்னால் நாங்கள் வரவேற்கலாம். அதை விடுத்து இது ஒரு குழுமோதல்களை கொண்டு வரும்னு சொல்லி சொன்னால் நாங்கள் இதனை பெருசாக வரவேற்க முடியாத நிலைமை தான் இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன்.
ரைட். அதே போலத்தான் செம்மணியில் அகழ்வு பணிகளில் போது கிடைத்த தடய பொருட்கள் மக்கள் பார்வைக்காக வைத்து மக்கள் வந்து பார்க்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கின்றது. அவை இதன் போது ஒரு தரப்பு சொல்லியிருக்கின்றது, அடையாளங்காணல் செயல்முறையில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் அச்சுறுத்தல் ஏற்படக்கூடும் என பலரும் அஞ்சுகின்றனர். வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் கரிசனை. அவே ஒரு அச்சத்தோடு தான் நாளைய தினம் அவர்கள் வந்து அந்த இடத்திலே தடய பொருட்களை பார்வையிடப் போகின்றார்கள். இதை பற்றி என்ன சொல்லணும்?
இந்த அரச தரப்பு படத்தரப்பிலே இருந்து அச்சுறுத்தல்கள் தொடர்ந்தான். காணாமல் போன அம்மாமார்களுடைய போராட்டத்துக்கு தொடர்ச்சியாக அச்சுறுத்தல் இருந்ததுதான். ஆனால் அந்த அச்சுறுத்தல்களை மீறி அவர்கள் அந்த போராட்டத்தை தொடர்ச்சியாக நடத்தி கொண்டு வருகிறார்கள். அவை எந்த இடத்திலும் அவர்கள் அந்த அச்சுறுத்தல்களை கவனத்தில் எடுக்காமல் செயற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்று நான் நினைக்கிறேன். ஆனால் இந்த சம்பவம் நடந்து நீண்ட காலமானபடியால் அதை நினைவில வச்சு கொண்டு இந்த அடையாளங்களை காட்டுறதுல பல நெருக்கடிகள் சிக்கல்கள் வரும். இதை உண்மையிலே ஒரு விஞ்ஞானபூர்வமான பரிசோதனைகளுக்கு கூட தான் நாங்கள் நிரூபிக்க முற்படலாமே தவிர இவர்கள் காணாம போன அம்மா மேல அல்லாத பாதிக்கப்பட்ட அவர்கள் வந்து அடையாளம் காட்டி செய்வது என்பது இலகுவான ஒன்றாக இருக்க போவதில்லை. என்றாலும் அவர்கள் தங்களுடைய தகவல்களை சொல்வதற்கான ஒரு சூழலை இது உருவாக்கும் என்று நான் நினைக்கிறேன். அந்த வகையில் நாங்கள் இதனை வரவேற்க வேண்டும் என்றுதான் என்னுடைய அபிப்பிராயம்.
இப்போ chemmani விவகாரம் சம்பந்தமா இப்போ எனக்கு தெரியும், ராஜபக்சருடைய காலத்துல இது இடம்பெறல, சந்திரிகாவுடைய காலத்துல தான் இது இடம்பெற்று இருக்குது. ஆகவே சந்திரிகா இப்போ மீண்டும் விசாரிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா இது சம்பந்தமா?
சந்திரிகா இதில் சாட்சியம் அளிக்கிறதிலே அவள் பின்னிப்பான்னு நான் நினைக்கல.
ம்
ஏன்னால் அவ அவர்கிட்ட ஒரு ஒரு வகையான ஒரு ஒரு ஜனநாயகத்தன்மையும் இருக்கிறது.
ம்
ஆனபடியாலே அவள் இதுக்கு ஆதரவை கொடுக்கக்கூடும். ஆனால் இதிலே அவளுக்கு செய்யக்கூடிய அவ செய்யக்கூடிய பணிகள் என்றது மிக குறைவாக இருக்கின்றதான் நான் நினைக்கிறேன்.
ம்
ஏனென்றால் இது முழுக்க படத்தரப்போற சம்பந்தமான விஷயம்.
ஓகே,
ஏற்கனவே அவனுடைய ஆட்சியிலாம் கிருஷாந்த குமாரசாமியினுடைய விசாரணை எடுக்கப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டது.
ஆமாம்,
அதிலே அவ அதற்கு சந்தர்ப்பத்தையும் வாய்ப்புகளையும் செய்து கொடுத்திருந்தான்.
வழங்கி இருக்கின்றார். ம்
அப்போ அதே மாதிரி இங்கே அவ ஆதரவு கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஆனால் அவ இந்த செயற்பாடும் அதோட எல்லைக்குட்பட்டதாகத்தான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஆனபடியால் அவ சாட்சியம் அளிப்பதால் பெரிய பயன்பாடுகள் வரும் என்று சொல்லி சொல்லிவிட முடியாது. ஆனாலும் அன்றைக்கு ஒரு ஜனாதிபதியாக இருந்தவர் என்ற வகையில் அவருடைய சாட்சியத்துக்கு ஒரு முக்கியத்துவம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று நினைக்கிறேன்.
ஆகும், ரைட். ஆகவே நன்றி உங்களுக்கு, இவ்வளவு நேரம் எங்களுக்கு நேரத்தை ஒதுக்கி இந்த chemmani விவகாரம் சம்பந்தமாக பல விடயங்களை என்னோடு பகிர்ந்து கொண்டமைக்கு உங்களுக்கு எங்களோட நன்றிகள்.
நன்றி.
தொடர்ந்தும் லங்காஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். இன்னும் செம்மணியின் பின்னணி, உண்மை தன்மைகள் என்ன, அடுத்து நடக்கப் போவது என்ன, இந்த அரசாங்கம் என்ன மாதிரியான முடிவுகளை மேற்கொள்ளப் போகின்றது, சர்வதேச விசாரணையை அனைவரும் அனைத்து தரப்பினரும் கோரியிருக்கின்ற நிலையில் அனுர அரசாங்கம் இதற்கு அனுமதி வழங்குமா அல்லது உள்நாட்டு பொறிமுறையையே கையாண்டு இதற் இதன் விசாரணைகளை துரிதப்படுத்துமா என்றெல்லாம் பல கேள்விகள் இருக்கின்றது. ஒரு பக்கம் அனுர ஜனாதிபதி இந்த அரசாங்கத்துக்கு ஒரு சவால் மிக்க விவகாரமாக இன்று chemmani விடயம் மாறி இருக்கின்றது. எப்படி கையாளப் போகின்றது அரசாங்கம், அனைவருமே அவதானித்த வண்ணம் பார்க்கலாம். தொடர்ந்தும் இந்த chemmani விவகாரம் சம்பந்தமாக தேடிச் செல்ல நாமும் தயாராக இருக்கின்றோம். மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஒளிப்பதிவாளர் சக்கிராஜுடன் நான் டில்ஷான் வின்சன், lankasri செய்திகளுக்காக.